ஓம் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமி போற்றி போற்றி. குருநாளான இன்றைய வியாழனில் பச்சை குங்குமத்தை தொட்டு உன் சேர்மன் அருணாச்சல அப்பா நான் சொல்வதை நீ கேட்க வந்திருக்கிறாய் அல்லவா? இதோ உனக்கான சேர்மனின் வாக்கினை கேள். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனென்றால் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கிறது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமென்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு வீட்டின் அடுப்பாங்கரைக்குள் பாம்பு தெரியாமல் சென்றுவிட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்களின் மேல் மெல்ல உர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதன் உடலில் சிறு காயம் ஏற்பட்டுவிட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயற்சி செய்தது. அது கத்தி. கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் கிழித்து ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்புக்கு கோபம் தழைக்க ஏறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்தது. கடைசியில் என்ன ஆனது தெரியுமா? அதன் முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து அதிலிருந்து விலகி போகாமல் மேலும் மேலும் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பிக்கிறோம். அதன் எதிர் விளைவால் நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் நம் உள்ளம் மற்றும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மை நாமே இழந்து விடுகிறோம். அதனால் தேவையற்ற கோபத்தை விட நீ இன்பமாய் வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் குழந்தையே, என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கை என்றால் இன்பமும் துன்பமும் இணைந்ததுதான். இன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை, துன்பத்தை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. கடினமான காலங்களில் நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளும் உனக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கவே வருகிறது. அதை நீ உணர்ந்தாலே போதும், உன் மனம் சீராகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் தான் உன் வாழ்வின் அச்சாணி. இதை உறுதியாக பற்றிக்கொள். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை கைவிட்டு விடாதே. மற்றவர் முன் வாழ்வில் பிரகாசிக்க அதுதான் உனக்கு ஒன்றுகோல் என்பதை ஒருபோதும் மறவாதே. எனக்கு காட்டும் மரியாதையை பூமியில் உள்ள எல்லா அசையும் உயிரினங்கள் அசையா பொருட்களாகிய ஒவ்வொன்றிடமும் நீ காட்ட வேண்டும். இதுதான் என்னை மதிப்பதும் வணங்குவதுமான என் வழிபாட்டிற்கான வழியாகும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ சேர்மா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ அருணாச்சலம் சுவாமி போற்றி போற்றி.